அவருடைய படிக்கின்ற காலத்தில் அவருடைய பள்ளி தோழி ஏஞ்சல் என்று ஒரு பெண், அந்த பெண் இவரோடு நெருங்கி பழகி ஒரு பள்ளி தோழியாக படிக்கின்ற போது ஒரு நல்ல நட்போடு இருந்திருக்கிறார். ஏஞ்சலுடைய கணவர் ஒரு மாதத்திற்கு முன்பு தன்னுடைய மனைவி காணவில்லை என்றும் தன் கள்ளக்காதலுடனும் ஓடியிருக்கலாம் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்ததாகவும் அவருடைய அதில் வந்து மனைவியை தேடி வருவதாகவும் ஒரு தகவல் இருந்தது. இதே எண்ணத்தோடு அவர் வந்து அந்த அவருடைய டூ வீலரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த மாதிரி யாரோ ஒரு பெண் லிஃப்ட் கேட்கின்ற ஒரு அந்த தூரத்தில் இருக்கின்றதை பார்க்கிறார். உடனடியே ஒரு உதவும் மனப்பான்மையோடு அவர் யார் என்று பார்க்கின்ற முன்னாடி தன்னுடைய டூ வீலரை கொஞ்சம் போய் நிறுத்துகிறார். உடனடியாக ஏஞ்சலை பார்த்தவுடனே ஆச்சரியத்தில், என்ன ஏஞ்சல் இங்கே எப்படி அப்படிங்கிற, எதுவும் பேச வேணாம், நீ வண்டியை எடு. ஏஞ்சலை அழைத்து கொண்டு எங்கே போகணும்னு கேட்குறார். ஏஞ்சல் வழிகாட்ட ஒரு 2-3 இடங்களை தாண்டி ஒரு கட்டுமானம் முடியாத ஒரு வீடு. ஒயின் எடுத்து கொஞ்ச நேரம் குடித்ததுக்கு பிறகு கொஞ்ச நேரம் 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீரென்று பார்க்கின்ற பொழுது ஏஞ்சலுடைய கணவன் வீட்டிற்குள் வருகிறார். வந்தவுடன் இது எவ்வளவு நாளாக நடக்குது, தன்னுடைய தோழிக்கு தன் கண் முன்னால் ஒரு அநியாயம் ஒரு அநீதி நடக்கும் பொழுது அதை தடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஏஞ்சலின் கணவனை அடித்து கீழே தள்ளி, என்ன நீ தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. வழக்கமாக காவல்துறையினர் எப்போவுமே லாக்கப்பில் இருக்கவங்கள மிரட்டுற மாதிரி, என்னப்பா என்ன உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்க, அப்போ வந்து அவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, என்னுடைய ஏஞ்சல் எங்கே, என்னுடைய ஏஞ்சல் எங்கே, இதுதான் அவருடைய கேள்வியாக இருக்குது. உடனடியாக அங்கே இருந்தக்கூடிய அந்த ரைட்டர், நம்மளுடைய ஏட்டையான்னு சொல்லுவோம் இல்லையா, அன்றைக்கு வந்திருந்த ஒரு நாளிதழை எடுத்து லாக்கப்பில் இருக்கக்கூடிய அவனிடம் கதவுக்கும் கீழே விசிறுகிறார். அந்த நாளிதழை எடுத்து பாபு பார்க்கிறார். அந்த நாளிதழை எடுத்து பார்க்கின்ற பாபுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. அந்த இடத்தில் ஏஞ்சலுடைய உடலையும் கைப்பற்றுகிறார். இங்கு வந்து ஏஞ்சலும் கொல்லப்பட்டாரா என்ற செய்தியில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னென்னா, ஏஞ்சலுடைய உடல் ஒரு மாதத்திற்கு முன்பே கொல்லப்பட்டிருக்கிறது. பாபு அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு எப்படி போனார்? இன்னொன்று, அந்த இடத்தில் பாபு சொல்லுகின்ற செய்தி, விசாரணையில் சொல்லுகின்ற செய்தி, என்னை வந்து ஏஞ்சல் தான் அங்கு கூட்டிச் சென்றார். ஆனால் ஏஞ்சல் இறந்து ஒரு மாதம் ஆகிறது. ஏஞ்சலை சிறுவயதில் பார்த்ததோடு சரி, ஆனால் ஏஞ்சல் குறிப்பாக பாபுவை அங்கு அழைத்து சென்றதற்கான காரணம் என்ன? இன்னொன்று, பாபு அந்த இடத்தில் பார்த்த அந்த நிகழ்வு என்பது ஏற்கனவே நடந்த நிகழ்வோடைய தொடர்ச்சி.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். சட்டம் சம்பந்தமான பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணைப்பில் இருக்காங்க வழக்கறிஞர் கரு ஜெயக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நீங்கள் சந்தித்த கிளைண்ட்டுகளில் நீங்களே ஆச்சரியப்பட்டு என்னடா இவர் இந்த மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு நினச்ச ஒரு கிளைண்ட்டை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஒவ்வொரு நாளுமே வழக்கறிஞர் பணி என்பது நாங்கள் சவால்கள் நிறைந்த பணி என்றாலும் கூட சில செய்திகள், சில வழக்காடிகள், அதாவது கிளைண்ட்டுகள்னு சொல்லக்கூடிய எங்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லுகின்ற செய்தியை நாம் நம்புவதா நம்பக்கூடாதா என்கின்ற அந்த ஒரு எங்களுக்கே சில நேரங்களில் அந்த சந்தேகம் வந்து என்ன என்றால் அந்த நடந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது நம்பக்கூடியதாகவும், அதே நேரத்தில் அவர்கள் சொல்லுகின்ற செய்திகள் எந்த அளவிற்கு உண்மை என்பதை எங்களுக்கே ஒரு சவாலாக அமைந்த பல வழக்குகள், பல சம்பவங்கள், பல நிகழ்வுகள் உண்டு. அதில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாபு என்கிற ஒரு இன்ஜினியர், அவர் வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை உள்ளிட்ட கான்ட்ராக்ட் எடுத்து, அதே போல் அவர் கட்டுமான நிறுவனங்களின் கீழ் மிகப்பெரிய வந்து ஒரு கான்ட்ராக்டர் மாதிரி வேலைகள் எடுத்து, குறிப்பாக நம்முடைய ஆவடியிலிருந்து திருவள்ளூர் செல்லக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் அந்த சாலையில் உள்ள கட்டுமான பணிகளை, குறிப்பாக அங்கு அடுக்குமாடி குடியிருப்புகள், இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு வந்து தனி வீடுகள், இதெல்லாம் கட்டுவதற்கான கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து அவருடைய சென்னையில் தங்கி ஒரு இளம் இன்ஜினியராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை என்பது பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து திருச்சியிலிருந்து படித்து விட்டு வருகிறார். அதன் பிறகு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல நிறுவனங்களில் பணிபுரிந்து விட்டு தானே கான்ட்ராக்ட் பணிகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய அதாவது ஒரு வாழ்க்கையில் ரெகுலராக இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட பாதையில் அந்த நெடுஞ்சாலையில் அவருடைய பணி நிமித்தம் செல்லக்கூடியவர். ஏதேச்சையாக ஒரு நாள் செல்கின்ற பொழுது அந்த அவருடைய நடந்த ஒரு நிகழ்வாக அவர் செல்லுகின்ற ஒரு சாலையில் நம்முடைய சிமெண்ட்ரி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய அடக்கம் செய்யக்கூடிய அந்த நினைவு இல்லம் இருக்கக்கூடிய அந்த இடங்களை பார்க்கிறார். பார்க்கின்ற பொழுது அங்களுடைய அந்த சிலுவை இருக்கிறதை பார்த்த உடனே அவரை அறியாமல் அவர் சிலுவை இடுகிறார்.
Okay sir. அவர் கிறிஸ்டினா?
அவர் இந்து, அதுதான் அவர் இந்து.
Okay
ஆனாலும் கூட அவருக்கு வந்து அந்த இயேசு கிறிஸ்தவ மதத்தை குறித்த புரிதல் உண்டு. அந்த அடிப்படையில் அவர் அதற்கான காரணம் வந்து இந்த பழக்கம், குறிப்பாக அவர் சிலுவையிடும் பழக்கம் அவருக்கு சிறு வயதிலிருந்தே உண்டு.
okay sir. Okay
அதற்கான காரணம் என்னென்றால் அவருடைய படிக்கின்ற காலத்தில் அவருடைய பள்ளி தோழி ஏஞ்சல் என்று ஒரு பெண், அந்த பெண் இவரோடு நெருங்கி பழகி ஒரு பள்ளி தோழியாக படிக்கின்ற போது ஒரு நல்ல நட்போடு இருந்திருக்கிறார்.
okay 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 sir.
அந்த ஏஞ்சலுடைய வீட்டிற்கு இவர் ஒரு தோழனாக செல்வதும், அந்த குடும்பத்தில் இவரும் ஒரு பையன் போல, அந்த குடும்பத்தில் எல்லோரும் தாய் தகப்பன் அனைவருமே அவரை வந்து ஒரு செல்லமாக பார்க்கக்கூடிய, அப்படி தான் வந்து நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்லாம் எந்த வேறுபாடும் இருக்காது.
ம் ம் ஆமாம் சார்.
கிராமங்களில் குறிப்பாக பல ஊர்களில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல் உண்டு.
ம்
அப்படி ஒரு குடும்பமாக இருக்கிறார்கள்.
ம் ஓகே சார்.
பாபுவும் ஏஞ்சலும் நட்புடன் பழகி வருகின்ற சூழலில் திடீரென்று ஏஞ்சலுடைய தந்தையார் வந்து மின் வாரியத்தில் பணிபுரிகின்ற காரணத்தினால் அவருக்கு ஒரு 10ஆம் வகுப்பு முடித்த காலத்தில் அவர்களுக்கு வேறு பக்கம் இடம் மாறுதல் கிடைக்கிறது.
ஓகே ஓகே.
அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஏஞ்சலும் அவருடைய குடும்பமும் வேறு பக்கம் சென்று விடுகிறார்கள்.
ம். Okay.
பாபுக்கு அது குறித்தது முழுமையான தகவல் எங்கே போயிருக்காங்க என்னன்னு தெரியாது.
Okay.
அதன் பிறகு பாபு 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு கல்லூரியிலும் பிஇ முடித்துவிட்டு அவருடைய பணி நிமித்தம் பல இடங்களில் வேலை பார்த்து சென்னைக்கு வருகிறார்.
Okay. Okay.
ஆனாலும் கூட அவருடைய பள்ளி தோழியாக இருக்கக்கூடிய ஏஞ்சல் குறித்த நினைவுகளை அவரால் மறக்க முடியவில்லை.
Okay.
எப்போவுமே பார்த்திங்கன்னா இயல்பாகவே நம்முடைய பாலிய தோழர்கள் பாலிய தோழிகளை மறக்க மாட்டோம். பள்ளி தோழிகள், கல்லூரி தோழிகள் இவங்களாம் என்றைக்குமே நினைவில் இருப்பாங்க.
ம். ஓகே.
அதுவும் குறிப்பாக நம்ம மேலே ஒரு அக்கறையோடு ஒரு அன்போடு இருக்கக்கூடியவர்களை நாம் என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
ஓகே.
அப்படி ஒரு நெருக்கமான தோழியாகவும் ஒரு இனிய தோழியாகவும் இருந்தவர் தான் ஏஞ்சல்.
ம். ஓகே.
ஏஞ்சல் குறித்த சிந்தனைகள் எப்பொழுது வந்தாலும் பாபுவுக்கு ஏஞ்சலை தான் வாழ்க்கையில் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை உண்டு.
ஓகே. ஓகே.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பாபுக்கு அந்த இடத்தில் ஏஞ்சல் குறித்த நினைவுகள் வருகிறது.
ஓகே. அந்த சிலுவை போடும்போது.
ஆமாம், அது உடனே வந்து எப்பொழுது நினைக்கிற போத இப்பொழுது ஏஞ்சல் எங்கே இருப்பாரோ, ஏஞ்சலை நாம் வந்து பார்க்க முடியல, பல வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 10-15 ஆண்டுகள் ஆயிடுது, எப்போ கண்டிப்பாக ஏஞ்சலுக்கு திருமணம் ஆகிருக்கும், நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவருக்கு மனதில் சிந்தனைகள், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
ம். ஆ. ம். ஓகே. ஓகே.
இதே எண்ணத்தோடு அவர் வந்து அந்த அவருடைய டூ வீலரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரே அங்கே அந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து ஆளுங்க வந்து சாதாரணமாக லிஃப்ட்டு கேட்டுட்டு போயிட்டு வர வழக்கம் உண்டு.
ம். ஆமாம் சார்.
அந்த மாதிரி யாரோ ஒரு பெண் லிஃப்ட்டு கேட்கின்ற ஒரு அந்த தூரத்தில் இருக்கின்றதை பார்க்கிறார்.
Okay sir.
உடனடியே ஒரு உதவும் மனப்பான்மையோடு அவர் யார் என்று பார்க்கின்றது முன்னாடி தன்னுடைய டூ வீலரை கொஞ்சம் போய் நிறுத்துகிறார்.
ம். ஓகே சார்.
அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியினால் அங்கே நிற்பது ஏஞ்சல்,
என்ன சொல்கிறீங்க?
அங்கே நிற்பது ஏஞ்சல். ஆனாலும் கூட ஏஞ்சலுடைய பழைய தோற்றம் இல்லை.
ஆ okay.
ஒரு 10-15 ஆண்டு கலந்தனால அந்த உடல், முகம் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் இருக்கிறது.
Okay.
இருந்தாலும் கூட பாபு வந்து சரி தன்னுடைய பள்ளி தோழி, பழைய பள்ளிக்கால ஒரு நண்பி அப்படிங்கிற அடிப்படையில் உடனடியாக ஏஞ்சலை பார்த்த உடனே ஆச்சரியத்தில், என்ன ஏஞ்சல் இங்கே எப்படி அப்படிங்கிற மாதிரி, எதுவும் பேச வேணாம், நீ வண்டி எடு அப்படின்னு பின்னாடி உட்காந்துக்கிறாங்க ஏஞ்சல்.
Okay sir. Okay sir. ம். ஓகே. Okay. Okay sir.
ஏஞ்சலை அழைத்து கொண்டு எங்கே போகணும்னு கேட்குறாரு.
Okay.
Angel வழிகாட்ட ஒரு 2-3 இடங்களை தாண்டி ஒரு கட்டுமானம் முடியாத ஒரு வீடு, இப்பொழுதுதான் கட்டுமானம் செய்து கொண்டிருக்கிற பணிகள் முழுமையடாத ஒரு வீட்டிற்கு முன்னால் நிற்கிறார்.
Okay. Okay. Okay.
நின்ன உடனே வந்து வா வீட்டுக்குன்னு கூட்டிகிட்டு போகிறான்.
இவர் பணிபுரிகிற இடம்.
இவர் பணிபுரிய இடம் இல்லை, அது வந்து இவருக்கு புதிதான இடம்.
ஆ. Okay sir.
இவர் செய்கிற மாதிரியான பணிகள் நிறைய இடங்கள்ல நடக்குது.
Okay okay
அந்த மாதிரியான ஒரு வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவருக்கு அந்த இடம் சம்மந்தமாக தெரியாது.
okay sir.
Angel கூட்டிகிட்டு போகிற இடம் அது. கூட்டிகிட்டு போய் அந்த அந்த குறிப்பிட்ட இடத்துல உட்காரும் போது தன்னுடைய பழைய தோழன், பள்ளி தோழனை அமர வைத்து, எப்போவுமே நம்ம வந்து வீட்டுக்கு வர்றவங்கள வரவேற்கிற மாதிரி
Okay sir.
கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஒரு ஒயின் போன்ற வந்து அது சாதாரணமாக கொடுப்பாங்க.
Okay okay sir.
அது வந்து உங்களுக்கு மது வகைகள் மாதிரி கிடையாது.
Okay
ஒரு அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பழரச பானம் மாதிரி இருந்தா வைங்களேன்.
okay
அது வந்து சின்ன வயசில் அந்த நம்ம ஏஞ்சல் வீட்டிற்கு போகும்போது பாபுக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு அடிப்படையிலும் அதை நினைவுபடுத்தும் விதமாகவும் angel அந்த இன்னொரு அறைக்கு சென்று ஒயின் கொண்டு வந்து குடிக்குது.
okay sir. Okay okay sir.
Wine எடுத்து கொஞ்ச நேரம் குடித்ததுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
Okay
ரெண்டு பேருடைய உரையாடலும் நடந்து கொண்டிருக்கிறது.
okay.
திடீரென்று பார்க்கின்ற பொழுது ஏஞ்சலுடைய கணவன் வீட்டிற்குள் வருகிறார்.
Okay
ஏஞ்சலுக்கு திருமணம் ஆயிருக்கிறது.
okay.
ஏஞ்சலுடைய கணவன் வீட்டிற்கு வருகின்ற போது அதுதான் வீட்டிற்குள் வருகிறான்.
அந்த இடத்துக்கு எப்படி திடீர்னு வந்தார்?
வந்தவுடன் இது எவ்வளவு நாளாக நடக்குது,
ஆ.
அந்த அந்த அதாவது நட்பை வந்து கொச்சைப்படுத்துகின்ற விதமாகவும் வந்து ஏற்கனவே வந்து இருவருக்கும் கள்ள தொடர்பு இருப்பது போலவும் ஏஞ்சலுடைய கணவனுக்கு தெரிய வருகிறது.
Okay sir. Okay okay sir.
உடனடியாக என்ன பண்ணுறேன், அந்த இடத்தில் குறிப்பிட்டு ஏஞ்சலுடைய தலைமுடியை பிடித்து அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய சுவரில் தலையை முட்டி ஏஞ்சலை கொல்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்.
அவருடைய கணவர்.
அந்த நேரத்தில் தன்னுடைய தோழி தன் கண் முன்னாலேயே இது போன்ற கணவனால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிற காரணத்தால் உடனடியாக பாபு அதை தடுப்பதற்கான முயற்சியில் இறங்குகிறார்.
ஓகே.
தன் தோழி ஏஞ்சலை காப்பாற்றும் முயற்சியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏஞ்சலின் கணவரை அடித்து உதைத்து அவரை வந்து கழுத்தை நெரித்து அதன் பிறகு நடந்த விவரங்கள் பாபுக்கு தெரியாது.
ஆ. ஓகே சார்.
ஒரு அந்த நேரத்தில் அதாவது என்ன சொல்லுவோம்னா, அந்த குறிப்பிட்ட தருணங்களில் ஒருவரை காப்பாற்றுவதற்காக நமக்கு ஒரு தனி வீரம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அந்த தன்னுடைய தோழிக்கு தன் கண் முன்னால் ஒரு அநியாயம், ஒரு அநீதி நடக்கும் பொழுது அதை தடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஏஞ்சலின் கணவனை அடித்து கீழே தள்ளி அவரை பலம் கொண்ட வரைக்கும் அவருடைய கழுத்தை நிறுத்தி விடுகிறார்.
ஆமாம்.
அதன் பிறகு என்ன நடந்தது என்று பாபுக்கு
எப்படி சார்?
தெரியாது. அதன் பிறகு பாபு கண் விழித்தது வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் உள்ள லாக்கப்பில், காவல் நிலையத்தில் லாக்கப்பில் இருக்கு.
ஓகே.
அப்போது அவருக்கு வந்து என்ன செய்தி என்னென்னா, தன் கண் முன்னால் தன்னுடைய நீண்ட காலம் கழித்து பார்க்கின்ற காதலி, காதலின்னு சொல்லலாம், ஏன்னா பள்ளி தோழி இருந்தாலும் அவங்க மனதில் ஒரு காதல் இருக்குது.
Okay sir. ம். Okay sir.
அதை பார்க்குறார். பார்த்ததுக்கு பிறகு உடனடியாக கணவன் மூலமாக அங்கு பிரச்சனை வந்தவுடன் அதனை தடுக்கும் விதமாக கணவனை அடித்து விடுகிறார்.
ம்.
என்ன நடந்தது என்று முழுமையான விவரங்கள் என்ன, அந்த நேரத்தில் ஒயின் அருந்தி இருப்பதால் அவருக்கு முழுமையான தகவல்கள் அவர் நினைவுகள் இல்லை.
Okay. Okay sir.
கொஞ்ச நேரத்தில் என் ஏஞ்சல் எங்கே, என் ஏஞ்சல், இவருக்கு என்ன பயம்னா ஏஞ்சலுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ,
Okay.
தனக்கு முன்னாடி ஏஞ்சல் இதுன்னா ஏஞ்சல் எங்கே அப்படிங்கிற மாதிரி ஏஞ்சல் எங்கே ஏஞ்சல் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் என்ன நீ தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க.
Okay sir.
வழக்கமாக காவல்துறையினர் எப்போவுமே லாக்கப்பில் இருக்கவங்கள மிரட்டுற மாதிரி என்னப்பா என்ன உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன்.
Okay. Okay sir.
அப்போ வந்து அவர் திரும்ப திரும்ப கேட்குறார், என்னுடைய ஏஞ்சல் எங்கே, என்னுடைய ஏஞ்சல் எங்கே? இதுதான் அவருடைய கேள்வியாக இருக்குது.
Okay.
அவர் கேட்கக்கூடிய கேள்வி காவல் நிலையத்துடைய சுவர்களில் பட்டு எதிரொலிக்கிறது.
Okay sir.
உடனடியாக அங்கே இருந்தக்கூடிய அந்த ரைட்டர், நம்மளுடைய ஏட்டையான்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, இவன் தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குதடா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு வந்திருந்த ஒரு நாளிதழை எடுத்து லாக்கப்பில் இருக்கக்கூடிய அவனிடம் அந்த கீழே அந்த கம்பி கதவுக்கும் கீழே விசிறுகிறார்.
ஆமாம் sir. Ah. Okay sir. Okay sir.
அந்த நாளிதழை எடுத்து பாபு பார்க்கிறார்.
ஓகே.
அந்த நாளிதழை எடுத்து பார்க்கின்ற பாபுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது.
அதிர்ச்சிக்குள்ள அதிர்ச்சி.
அந்த நாளிதழின் முதல் பக்கத்தில் அந்த ஓரத்தில், வலது ஓரத்தில் ஒரு பெரிய செய்தி, தன் காதலியின், அதாவது பழைய முன்னாள் காதலியின் கணவனை கொன்ற இன்ஜினியர் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு.
ஆ. ஓகே.
அதாவது அந்த செய்தியில் முழுமையான செய்திகளை பாபுவே படிக்கிறார். அவருடைய பார்வையில் அதில் வருது.
ஓகே.
இந்த மாதிரி குறிப்பிட்டு இருக்கக்கூடிய சென்னையிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஆவடியிலிருந்து அந்த திருவள்ளூர் செல்லும் சாலையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஏஞ்சல் என்ற பெண்ணை இந்த மாதிரி அதனுடைய தகவல்களை சொல்லிட்டு அவருடைய கணவரை பாபு என்கிற இன்ஜினியர் கழுத்தை நெரித்து கொன்று விட்டார்.
ம்.
இதை அருகில் இருந்த நபர்கள் தகவல் சொல்ல காவல்துறையினர் விரைந்து சென்று அங்கு இருக்கக்கூடிய பாபு மயக்க நிலையில் இருந்தார்.
ஓ. Okay.
உடனடியாக அந்த ஏற்கனவே அங்கு இறந்து கிடந்த நபரை கைப்பற்றி உடலை கைப்பற்றியிருக்கிறார்கள்.
Okay.
அடுத்ததாக அந்த உடல்நிலை, அதாவது மயக்க நிலையில் இருந்த பாபுவையும் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
Okay.
மயக்கம் தெரியாமல் இருந்தார் இப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குறிப்பிட்ட செய்தியை சொல்கிறார்.
ஓகே.
அந்த இடத்தில் ஏஞ்சலுடைய உடலையும் கைப்பற்றியிருக்கிறார்.
ஓகே.
இங்கு வந்து ஏஞ்சலும் கொல்லப்பட்டாரா என்ற செய்தியில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னென்னா, ஏஞ்சலுடைய உடல் ஒரு மாதத்திற்கு முன்பே கொல்லப்பட்டிருக்கிறது.
Ah. Ah. ஆ.
அவருடைய உடல் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது என்ன சொல்கிறதுனா ஒரு அழுகுன நிலையில் கிடைக்கிது.
Okay.
அது வந்து அந்த ஏஞ்சலுடைய கணவர் ஒரு மாதத்திற்கு முன்பு தன்னுடைய மனைவி காணவில்லை என்றும்
ஆ.
தன் கள்ளக்காதலுடனும் ஓடியிருக்கலாம் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்ததாகவும் அவருடைய அதில் வந்து மனைவியை தேடி வருவதாகவும் ஒரு தகவல் இருந்திருக்கிறது.
ஆ. ஓகே. Okay sir.
பிறகு இந்த செய்தியின் அடிப்படையில் ஏஞ்சலுடைய உடலையும் கைப்பற்றி அவர்களை அதில் விரைந்து அங்கே இருக்கக்கூடிய செய்தியில் விசாரிக்கின்ற பொழுது ஏற்கனவே ஏஞ்சலுடைய கணவருக்கும் ஏஞ்சலுக்கும் இடையில் பல ஆண்டுகளாக கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகின்றிருக்கிறது.
Okay. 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 Okay.
அடிக்கடி பிரச்சனைகள் நடக்கிறது. குழந்தை இல்லை என்பதற்காக ஏஞ்சலை பல வகையிலும் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்.
Okay.
இது போன்ற சூழலில் தான் ஒரு மாதத்திற்கு முன்பு இதே ஏஞ்சலின் கணவர் ஒரு குறிப்பிட்டு புகாரை கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மனைவி எங்கேயோ போயிட்டார், குறிப்பாக கள்ளக்காதலோட சென்று விட்டார் என்பது போல. அவர் குறிப்பிட்டு மறைமுகமாக குறிப்பிட்டிருப்பதும் பாபுவைத்தான்.
Okay. ஆ.
அடிக்கடி ஏஞ்சல் பாபு குறித்து பேசியதாகவும் அதனால் பாபு என்கிற நபர் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்பது போன்று கொடுத்திருக்கிறார்.
ஓகே. Okay sir.
இது வந்து ஒரு மாதத்திற்கு முன்பே நடந்த நிகழ்வு.
Okay.
இப்பொழுது என்னென்னா, அந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அவர் மனைவியை கொன்று அதை உடலை வந்து அந்த வீட்டிலேயே வைத்திருந்திருக்கிறார்.
ஓகே.
அதனால்தான் இப்போது வந்து என்னென்னா, பாபு அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு எப்படி போனார்?
ஆ.
இன்னொன்று, அந்த இடத்தில் பாபு சொல்லுகின்ற செய்தி, விசாரணையில் சொல்லுகின்ற செய்தி, என்னை வந்து ஏஞ்சல் தான் அங்கு கூட்டி சென்றார்.
ஆ.
ஆனால் ஏஞ்சல் இறந்து ஒரு மாதம் ஆகிறது.
ஆமாம்.
ஏஞ்சலை சிறுவயதில் பார்த்ததோடு சரி, ஆனால் ஏஞ்சல் குறிப்பாக பாபுவை அங்கு அழைத்து சென்றதற்கான காரணம் என்ன?
ஆமாம். ஆ.
இன்னொன்று, பாபு அந்த இடத்தில் பார்த்த அந்த நிகழ்வு என்பது ஏற்கனவே நடந்த நிகழ்வோடைய தொடர்ச்சி.
ஓகே.
அந்த குறிப்பாக ஏஞ்சலுடைய தலையை மண்டையை சுவற்றில் அடித்துத்தான் கொண்டிருக்கிறார்.
ஓகே.
அது அவருடைய ரிப்போர்ட்டில் வருது.
Okay sir.
அடுத்ததாக அந்த ஏஞ்சலுடைய கணவருடைய உடல் எப்படி கொல்லப்பட்டிருக்க, கழுத்தை நெரித்து அதை செய்தது வந்து பாபு என்றாலும் கூட அந்த கழுத்து நெருப்பட்டிருக்கிற விவரம் அது வந்து அப்நார்மல்னு என்ன சொல்லக்கூடிய ஏதோ ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஆள் செஞ்ச மாதிரியான
ஆ. ஆ. ஓகே.
தெரிய வருகிறது.
Okay sir.
இதையெல்லாம் பார்க்கின்ற போது நம்ம அந்த இடத்துல பாபுக்கு மனநிலை பிறழ்ந்த நபரோ அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கு.
ஆ. ஓகே.
பாபுவை மனநல ஆலோசகர்கள்கிட்ட கொண்டு போய் கேட்கும்போது அப்படி ஒரு செய்தி வருகின்ற போது இந்த இடத்தில் வந்து ஆவிகள் குறித்தோ ஆத்மாக்கள் குறித்தோ நமக்கு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அந்த இடத்தில் வந்தது யார்?
ஆ. ம். ம். ஆ. ஆ.
ஒருவேளை ஏஞ்சலை போன்று வந்ததாக பாபுவே சொல்லியிருக்கிறார் என்றால் பாபுக்கு அது அவசியம் இல்லை.
ஆமாம்.
ஏன்னா நீண்ட காலமாக பாபுவும் ஏஞ்சலும் பார்த்து கொள்ளவில்லை. அவர் திருமணமான விவரமோ இங்குதான் இருக்கிறார் என்றோ தெரியாது.
ஓகே.
அப்படி என்றால் ஏஞ்சல் குறிப்பாக அரூபமாக ஆவியாக வந்து பாபுவை வழிநடத்தினாரா, அங்கு அழைத்து சென்றாரா, தன்னுடைய கொலைக்கு தன்னுடைய காதலனை வைத்தே பழி தீர்த்து கொண்டாரா, இது போன்ற கேள்விகள் எல்லாம் வருகிறது.
ஆ. ஆ. ஓகே.
இதெல்லாம் மனநல ஆலோசகரிடம் சொல்லுகின்ற பொழுது இதையெல்லாம் வைத்து தான் பாபுவிற்கு அவர் செய்த அந்த குற்றம் என்பது உறுதியாக அவர் செய்த குற்றம் அல்ல.
ம். ம். ஓ. ஆ. ஆ.
ஒரு மனநிலை பிறழ்ந்த நபர், நம்ம வந்து ஆவிதான் கொண்டுச்சுன்னு சொல்ல முடியாது, சட்டத்தில் அதற்கு இடம் இல்லை.
ஆ. ஓகே.
ஆனாலும் கூட பாபுவுக்கு நாம் எடுத்து வைக்கக்கூடிய அவருடைய நிலையை வைத்து பார்க்கின்ற போது கண்டிப்பாக அவர் பொய் சொல்லவில்லை.
ஆ. ஓகே.
நடந்தது வந்து ஏஞ்சல் கொலைக்கு பழி தீர்ப்பதற்கு ஏஞ்சலே வந்து செய்திருப்பது பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம்தான் பாபு என்கின்ற முடிவுக்கு நாம் வர வேண்டியிருக்கிறது.
ஆ. ஓ. ஓகே.
சில நேரங்களில் நாம் அறிவியல் பூர்வமாக அணுகினாலும் சட்டம் என்று போனாலும் சில இடங்களில் நடக்கின்ற நிகழ்வுகளை அமானுஷ்யம் என்று சொல்வார்கள்.
ஓகே. ஏற்கனவே முன்னாடி நடந்த மாதிரியான.
அந்த அடிப்படையில் பாபு நடந்த நிகழ்வை பாபு சொல்லுகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஒரு அனுமானத்திற்கு வர முடிகிறது.
ம். ஓகே.
அங்கே இருக்கக்கூடிய மனநல ஆலோசகர் சொன்னது என்னென்னா, ஒருவேளை ஒரு இல்யூஷன் சொல்லக்கூடிய ஏஞ்சலுடைய நினைவுகள் இவரை வந்து வந்திருக்கலாம், இல்லை ஏஞ்சலுடைய ஏதேனும் ஒரு அமானுஷ்யம் இவரை தாக்கியிருக்கலாம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
ஆ. ம். ம். ஓகே. ம். ம்.
எந்த அளவிற்கு உண்மை என்பதை அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளும் ஆவி உலக ரகசியங்களை பார்க்கின்ற மற்றவர்களும் தான் சொல்ல வேண்டும்.
ம். ஆ.
நம்மை பொறுத்தவரை இது போன்ற மனநலம் உங்களுக்கு பாதிக்கப்பட்ட மற்றொரு நபரால் ஆளுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இதை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல முடிய பார்த்திங்கன்னா அந்த மென்டல் டிஸார்டர்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மனநலத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஆ. ஆமாம்.
அதில் குறிப்பிட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குறிப்பிட்ட இடத்துல அவர்களுடைய நிலையில் இல்லாமல் அவர்களே வேறு நபராக மாறுவது,
Okay. Okay sir.
இதை குறிப்பாக அவங்கள சொல்கிறாங்க மல்டிபிள் டிஸார்டர்னு சொல்கிறாங்க.
Okay sir.
மனநல ஆலோசனையில் உங்களில் இன்னொருவர் உள்ளே நுழைவு, எனக்குள் ஒருவன், அதுபோல் இது எனக்குள் ஒருத்தி
Okay. <laughs>
அப்படிங்கிற அடிப்படையில் பாபுவுடைய பரிதாப நிலை குறித்து பார்க்கின்ற பொழுது அவரை சட்டப்படி விடுவிக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் அதன் மூலம் செய்ய முடியும்.
Okay. Okay. ம். ஓகே.
அந்த பாபு சொன்ன கதையின் அடிப்படையிலும் அவர் சொன்ன தகவல்களின் அடிப்படையிலும் உறுதி செய்யப்பட்ட தகவல்கள் இது வந்து அவர்களுடைய பாதுகாப்பு கருதி சில பெயர்களை மாற்றியிருக்கிறோம்.
ம். Okay sir. Okay sir.
ஆனாலும் கூட சம்பவம் உண்மை.
Okay sir.
நிகழ்ச்சியை பொறுத்தவரை நாம் வந்து இது போன்றெல்லாம் உலகில் நடக்கின்றன, நம்முடைய சக்திக்கும் மேற்பட்ட சில நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதை நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம்.
Okay sir. ம்.
இது போன்ற பல செய்திகள் நம்மை சுற்றி நடைபெறுகின்றன.
ம்.
வழக்கறிஞராகவும் நாங்களும் சில செய்திகளை உள்வாங்கி இருக்கிறோம். ஆனாலும் கூட நீதிமன்றம் சட்டம் என்று வருகின்ற போது லாஜிக்கல் என்று சொல்ல வேண்டும்.
Okay sir.
உண்மையைத்தான் நம்ம வந்து அணுக முடியும்.
ஆ.
சிலர் வந்து தாங்கள் செய்த குற்றங்களுக்கு எதிர்வினையாகவோ அல்லது வந்து அவர்களுடைய டிஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களை பாதுகாப்பதற்கோ பொய் சொல்வதும் உண்டு.
ம். ஓ.
அதை நாம் அனுமதிக்க முடியாது, சட்டமும் அனுமதிக்காது.
ஓகே.
ஆனாலும் கூட சில நிகழ்வுகளை உண்மை என்று தான் கருத வேண்டியிருக்கிறது. இது போன்ற பல நிகழ்வுகளை பார்க்கின்றோம். இதையெல்லாம் பார்வையாளர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி என்றால், உலகில் இது போன்றெல்லாம் நடக்கிறது, நம்மை சுற்றியும் மனிதர்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன.
ம்.
நாம் பார்க்கின்ற நபர்கள் தான் நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். எவராக இருந்தாலும் குற்றங்கள் செய்யக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி பழைய நட்பை இப்போ வந்து தவறாக பேசுவதோ, பழைய காதலன் பழைய நண்பன் அவர்களோடு இணைத்து பேசுகின்ற அந்த பாபுவுக்கும் ஏஞ்சலுக்கும் தொடர்பில்லாத சூழலில் கூட அந்த ஏஞ்சலுடைய கணவர் சொன்ன அந்த தகவல்களை வைத்து பார்க்கும் பொழுது இது போன்ற பெண்களுக்கு எதிரான ஒரு வன்முறையாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம்.
ஓகே. ஆ. ம். ஓகே.
அது அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது மிகவும் நெஞ்சில் நிறைந்த, நெஞ்சில் நின்று நெருஞ்சி முள்ளாக குத்துகின்ற ஒரு நிகழ்வாக கருதுகிறேன்.
ஓ.
நன்றி.